உதயராணிங்களா உங்கள் பேர்?
ஆமாங்க சார். இப்போ வந்து எங்கள் கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி முதல்வரோட பார்வை கொண்டுட்டு செல்லுங்க சார். டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை அனுப்ப வேணாங்க சார். இது எங்களுக்கு வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் வந்து நாங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கால் பண்ணல, கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1.5 மாசமா நாங்கள் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே இதை கோரிக்கையாக வச்சுட்டு இருக்கோம்.
ஓகேம்மா.
ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு சங்கடம்னா, இதுக்கு நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்தோம், கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
ஓகேம்மா.
ஆனால் இதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு சாதகமான பதில் இது வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே கவர்மெண்ட் தரப்புலேருந்து வரலைங்க சார். அது ரொம்ப வருத்தமா இருக்கு. அது இதோட போயிடுமா? உங்களுக்கு கால் பண்றதோட போய் நின்றுடுமா? அல்ல எல்லாரும் போஸ்டிங் போயிடுவாங்க, நாங்க வந்து போஸ்டிங் போகாம அப்படியே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏக்கத்தோடயே போயிடுவோமா எங்க வாழ்க்கலாம்? எங்களுக்கு ஒண்ணுமே புரியலங்க சார். இது முதல்வர் ஸ்டெப் எடுப்பாரா எடுக்க மாட்டாரான்னு கூட எங்களுக்கு தெரியல.
ஓகேங்கம்மா, நாங்கள் எங்கள் சைடு ஹைலைட் பண்ணுறோம்மா. ஹைலைட் பண்ணி உடனடியாக ஆக்ஷன் எடுக்க சொல்கிறோம்.
ம் கொஞ்சம் சொல்லுங்க சார். நாங்க ஒரு நாள் ரெண்டு நாள் கால் பண்ணல, அதான் சொல்றேனே, நாங்க கிட்டத்தட்ட 1.5 மாசமா இந்த முதல்வரோட 1100க்கே கால் பண்றத ஒரு வேலையாவே நாங்க வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஏதோ இன்னைக்கு நாளைக்கு எங்களுக்கு ஒரு முடிவு வந்துரும், ஐயாக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க ஜூன் 14, அதுக்குள்ளேயோ இல்ல அதுக்கு அடுத்த நாளும் எங்களுக்கு ஒரு நல்ல வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு அறிக்கை விட போறாங்கன்னு காத்துட்டு இருக்கோம். ஆனா அது நடக்குமா நடக்காதான்னு இது வரைக்கும் எங்களுக்கு ஒண்ணுமே புரியலங்க சார். என்ன முடிவு வரப்போகுது, இல்ல அது போகுதா, முதல்வரோட பார்வைக்கு போயிருக்கா, அவர் பார்த்திருக்காரான்னு எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல
ஓகேங்கம்மா, நாங்கள் ஹைலைட் பண்ணுறோம்மா. ஹைலைட் பண்ணி ஆக்ஷன் எடுக்க சொல்கிறோம்மா.
சரி, கொஞ்சம் சொல்லுங்க சார். ஏன்னா சிவி ப்ராசஸ் முடிஞ்சு எல்லாருமே வந்து போஸ்டிங் போட்டுருவாங்க சார்.
ஓகே
அப்ப நாங்க வந்து மீதி இருக்கிறவங்க பார்டர்ல இருக்கிறவங்க நல்ல மார்க் எடுத்துட்டு நாங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு எக்ஸாமுக்காக நாங்க வெயிட் பண்ணி எழுதணும். நல்ல மார்க் தான் எடுத்திருக்கோம். வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாததுனால தான் எங்களுக்கு மார்க்கால எங்களுக்கு போச்சு. அதை தான் நாங்க கேட்குறோம். கொஞ்சம் நீங்க அதை கவனத்துல கொண்டு போய் சார்ட்டு சொல்லும் போது அவரும் புரிஞ்சுப்பார், அவரும் எங்களுக்கு நல்லது செய்வார்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா போகுது, எங்களுக்கு எப்ப முடிவு வரும்னு எங்களுக்கு தெரியலங்க சார். கொஞ்சம் சொல்லுங்க சார்.
புரியுதும்மா, நீங்கள் சொல்கிறது புரியுது. நாங்கள் எங்கள் சைடில் ஹைலைட் பண்ணுறோம்மா, வெயிட் பண்ணுங்கம்மா.
சரிங்க சார். எங்களுக்கு எப்பங்க சார் இது தெரியும்? எங்களுக்கு எப்ப ரிப்ளை வரும்?
டைம் டியூரேஷன் எங்கள் சைடு இல்லைம்மா, நாங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். ஹைலைட் பண்ணி அவங்க சைடு அப்டேட் வந்ததும் நாங்கள் தெரியப்படுத்துவோம்மா.
ஓகே சார். முதல்வர் பாப்பாராங்க சார். இப்ப நாங்க சொல்றது வந்து அவருக்கு போகுதாங்க சார்?
அதாம்மா, நாங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம்மா. அவங்க தான் அவங்கக்கிட்ட கான்டாக்ட் வச்சுருப்பாங்க.
சார் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்ல வேணாங்க சார்.
ஸோ அவங்க சைடில்.
சொன்னா அது எங்களுக்கு என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியும் சார். இது முதல்வர்கிட்ட போகணும் தாங்க சார் நாங்க வந்து இது பண்றோம்.
சரி, ஓகேம்மா. நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்மா.
ஓகேங்க சார். கொஞ்சம் நீங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லாம முதல்வரோட பார்வை கொண்டு போங்க.
ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகேம்மா. முதலமைச்சர் உதவி மையம் அழைத்தமைக்கு நன்றி.